ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ராகவ் வந்து முரளி அடிக்க போகிறாரு. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே தடுக்கிறாங்க. நம்ம வீட்டு மாப்பிள்ளை எப்படிடா அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்ட அணுவும் அபியும் ஷாக் ஆகிறாங்க. மனோகர் வந்து சொல்கிறாரு, முரளி வந்து காணும்னு நான் போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், வாட்ஸ்அப் மெசேஜ்லேயும் போட்டிருந்தேன். அதுலேருந்து ஒரு டாக்டர் தான் எனக்கு வந்து இவரை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தாங்க. அவருக்கு வந்து கார் ஆக்சிடென்ட்டில் பழசெல்லாம் மறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு அஞ்சலி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அஞ்சலி வந்து நான் தான் உங்கள் ஒய்ஃப்னு சொல்லிட்டு முரளி கிட்ட பேச வராங்க. மனோகர் வந்து சொல்றாரு, இல்லை நம்ம பழசெல்லாம் அவருக்கு ஞாபகப்படுத்த ட்ரை பண்ணோம்னா அவனுக்கு மென்டல் ஹெல்த் வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராகவ் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு, என் அக்காவுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அபியை பார்த்து மனசுக்குள்ள நினைக்கிறாரு, எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அபியும் அனுவையும் காட்டுறாங்க. அபி வந்து எல்லா விஷயத்தையும் வீட்டில் சொல்லிடலான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அனு வந்து தடுக்கிறாங்க. இப்போ நம்ம எல்லா விஷயத்தையும் சொன்னோம்னா அது அஞ்சலியோட லைஃப் தான் பாதிக்கப்படும், அவங்க நல்லபடியாக குழந்தை பெற்று எடுக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலாம்னு சொல்றாங்க. இந்த விஷயம் நம்ம வீட்டுக்கும் தெரிய வேண்டான்றாங்க. அபிக்கு வந்து கனவு வருது. ராகவ் கிட்ட வந்து முரளி பத்தின எல்லா விஷயத்தையும் சொல்ற மாதிரி, ராகவ் வந்து துப்பாக்கி எடுத்துட்டு அவனை சுட போற மாதிரி அபி வந்து தடுக்கிறாங்க. ரியல்ல வந்து அபி தூங்கிட்டு இருக்காங்க. ராகவோட கையை வந்து புடிச்சிட்டு இருக்காங்க. வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு, என்ன பிரச்சனை உனக்கு, எதுக்கு இப்ப என் கையை பிடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அபி. உன்னாலதான் மத்தவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அந்த பிளேஸ்ல இருந்து போயிடுறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. அபி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே வீட்டுக்கு வந்திருக்காங்க. முரளியும் ரூம்ல இருந்து வராரு. பார்த்து ஷாக் ஆறாங்க. Thank you.